கூடாது.
ஆமா
ஓட்டு கேட்டாலுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உதவி விழுகும்.
ஆமா, செருப்பால அடிக்கணும்.
எவனு கேட்கவே எவனுக்குமே அதிகாரம் கிடையாது.
ஆமா
இவங்க பாட்டுக்கு செவனின்னு இந்த அஞ்சு நாள் வெறும் அம்முட்டு உட்கார்ந்து இருந்தாங்க, சும்மாதான் உட்கார்ந்து இருந்தாங்கப்பா.
ஆமா ஆமா,
அவன் ஒருத்தவங்க அந்த இதுல முனி படத்துல நடிச்சவன் ராகவன், அவன் ஒரு கோடி கொடுத்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு அதை வந்து ஆணும் பொண்ணு படிச்ச பிள்ளைய சாப்பிட்டு கிழவியும் குமரனும் கிழவனும் உட்கார்ந்து கிடக்குங்க.
லாரன்ஸ். ஆமா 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 ஆமா
இவங்க அது இல்லாம போலீஸ்காரங்க வந்து அவன் குடும்பம்லாம் நல்லா இருக்காது. போலீஸ்காரன் குடும்பம் என்னைக்கு நல்லா இருக்காது, எவனும் மதிக்க மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷன் இப்ப ஒன்னத்தையும் தீய வச்சு கொளுத்தி இருக்க. இப்ப எல்லா எங்க எல்லா இடத்துலயும் தீய வச்சு கொளுத்திக்க. அந்த தீய வச்சு கொளுத்துனது இல்லாம அந்த போலீஸ்காரனை தூக்கி தூக்கி உள்ளுக்குள்ள போட்டு எரிக்கணுங்கிறேன்.
அது ஆமா, கண்டிப்பா.
அவனை எரிச்சிட்டு மத்த வேலை பார்க்கணும்.
ஆமா,
இதெல்லாம் நல்லதா? ஆனா இந்த வாலிபங்க மேல, இந்த இந்த படிக்கிறவங்க மேல, இவங்க மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது.
கை வச்சு கை வச்சு தான்
இவங்க ரொம்ப நல்லவங்க. சின்ன பயல்களா இருந்தாலும் இருபது இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ள இருந்தா கூட ரொம்ப கண்ணியமா கரெக்டா அந்த இன்ஸ்பெக்டர் எல்லாம் கையெடுத்து கும்பிடுறாங்க.
டீசெண்டா இருந்தாங்க, அமைதியா இருந்தாங்க, கண்டிப்பா இருந்தாங்க. ஆமா
ஏண்டா நாய்களா, இன்ஸ்பெக்டர் நாய்களா, எச்சிக்கல நாய்களா, உன் பொண்டாட்டியெல்லாம் கூட்டி விடுறா எவங்கிட்டையும். ஏன்டா இளைஞர்களை அடிக்கிற? வருங்காலத்து இளைஞர் நீ சாடா தேவடியா பையன, நீ சாக கூடிய வேண்டாம்.
ஆமா,
இளைஞர் சாக கூடாது.
அந்த பிள்ளைங்க சின்ன பசங்க
இந்த ஊர்ல இருந்து வாழணும், தமிழ்நாட்டுல வாழணும். ஏன்டா தேவடியா பையன்களா எல்லாம் அடிச்சு ஆஸ்பத்திரிக்கார வர வச்சு நாலு நாலு போலீஸா தூக்கி போடுறியாப்பா, நாலு நாலு போலீஸா தூக்கி போடுறியா.
அப்ப திட்டம் போட்டு திட்டம் போட்டு போனாங்க.
ஆமா, நான் மதுரை தான்ப்பா, மதுரை தான் நானு.
ஆமா ஆமா
ஆமா, ஆனா ஒண்ணு, இந்த அரசியல் இந்த அரசியல்வாதி வந்து இப்ப செஞ்சதெல்லாம் தப்பு.
ஆமா
அரசியல்வாதி சொல்லாம இந்த போலீஸ்காரன் மூணு மணிக்கு அவங்கள உசுப்பி அடிக்க மாட்டேன், எல்லாத்தையும் தூக்கி விட கண்ணீர் போக.
ஆ ஆமா ஆமா
ஏப்பா குடி இருக்கிற பூரா ஐசன்ஸ்ல குடி இருக்கிற பூரா ஏழை ஜனங்க, அம்புட்டு ரோட்ல படுத்து கிடக்கிற சனங்க, கண்ணீர் போய் போட்டு அம்புட்டு மீன் காய்ச்சிக்க.
ஆமா, அந்த ஜனங்களை போட்டு வச்சுருவாங்க. ஆமா
இதெல்லாம் பாவம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா,
பாவம், மகா பாவம் செய்யக்கூடாது. இப்ப பஸ் இல்ல, இல்லாட்டி நான் இங்க போய் நானும் போராடுவேன்.
நல்லா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
பஸ் கிடையாது, இல்ல அது வாசியில உட்கார்ந்து இருக்கேன். ஆனா அவங்க பாட்டுக்கு தான் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
மான.